யாரேனும் ஒருவர் தொழிலை காரணம் காட்டி வியாபாரத்தை காரணம் காட்டி பல சகோதரர்களை பார்க்கலாம் ஏன் நீங்கள் நோக்கவில்லை இல்லை நாங்கள் கூலி வேலை செய்கிறோம் கூலி வேலை செய்பவர் தொழுகை விட முடியுமா கூலி வேலை செய்பவர் அல்லாஹுடைய விவாதத்துகளில் நோன்பு என்பது கஞ்சி காட்சிக்கிறோம் அதனால் நாங்கள் நோன்பு நோக்கவில்லை வெக்கையில் நிற்கிறோம் நாங்கள் கூலி வேலை செய்யக்கூடியவர்கள் நோன்பு நோக்கால் எங்களுக்கு சிரமம் ஏற்படும் யார் அனுமதி கொடுத்தது விவாதத்துகள் உலகத்தினுடைய மார்க்கம் சொன்ன நிபந்தனைகளை தாண்டி நாங்களாக எடுத்துக் கொள்வதற்கு யாருக்குமே அனுமதி கிடையாது